Hello everyone, welcome to my channel Wow Dharshu. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான fish fry தான் பார்க்க போகிறோம். அது என்னோடய ஸ்டைலில். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகு, சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், கிராம்பு, பட்டை, காய்ந்த மிளகாய் 4, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்வரலாக வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு நல்லா ட்ரைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி ஒரு பவுடர் டைப்பில் அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு கப்பில் அதை மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு அது கூட என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணலான்றதை நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்ல போகிறேன். ஸோ கவனமாக பாருங்கள். இது கூட தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கணும். அரைச்சது ஆல்ரெடி நான் அது கூட சேர்க்கல, நான் தனியாக வீட்டில் அரைச்சி வச்சது சேர்த்துருக்கேன். அதே மிக்சி ஜாரில் ஒரு இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை வெங்காயம். ஸோ சின்ன சின்னதாக இருக்கும். வெள்ளை வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெள்ளை வெங்காயம் கூட இது கூடவே ஸோ கொஞ்சமாக போட்டுருக்கிறதுனால அரைப்படாதுன்னு சொல்லிட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அது கூட அரைச்சி இந்த மாதிரி அந்த பவுடரில் கொட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட எலுமிச்சை ஒரு ஆஃப் வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பேஸ்ட் டைப்பில் இருக்கணும். நான்வெஜ் செய்கிறப்ப எப்போவுமே வந்து நம்ம நேச்சுரலாக வறுத்து அரைச்சி மசாலா நம்மளே ரெடி பண்ணி செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிவிட்டு நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் வந்து இல்லை அரை ஸ்பூன் வந்து நம்ம எவ்வளோ மசாலாக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும் பேஸ்ட் டைப்பில். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. கலந்த இந்த மசாலாவை வந்து மீனை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு இந்த மாதிரி கோடு கோடாக போட்டு வச்சுட்டு அது மேலே அப்ளை பண்ணிட வேண்டியதுதான். ஃபுல்லாக இது டாப் டு பாட்டம் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு half an hour minimum half an hour ஊற வைக்கணும். இல்லைனா எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் ஊற வைங்க. மினிமம் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சாலே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆஃப் அன் ஹவர் பூசி வைக்கணும் மீனுக்கு. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு தவாவை நல்லா சூடு ஏறட்டும்னு சொல்லிவிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெயை வந்து மேலே ஆட் பண்ணிவிட்டு அது மேலே மசாலா தடவின மீனை வந்து எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு சுற்றி வந்து ஒரு நல்லா ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா சுற்றி மீனை சுற்றி வந்து எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு அது நல்லா வேகும். வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விடணும். மீன் மேலேயும் மீனை சுற்றியும் நல்லா தேவையான அளவு அது வேகிற அளவுக்கு நல்லா எண்ணெய் விடுங்க. அப்போ தான் நல்லா மீன் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்திங்கன்னா மீன் கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் மசாலா மீன் ரெண்டுமே ஒட்டி நல்லா இந்த மாதிரி சூப்பரான fish fry வந்து தயாராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் இப்படி பண்ணி கொடுத்தா தான் நல்லா சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். மசாலா மீன் எல்லாம் ஒட்டிக்கிட்டு வாவ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்குறப்பே சாப்பிடணும் போல் இருக்குது. வீடியோ எடுக்க கூட எனக்கு தோணலை. ஸோ வாங்க இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குது. இப்படி இருந்த மீன் இப்படி ஆயிடுச்சு ஒரு 5 மினிட்ஸில் எங்கள் வீட்டில். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காமல் Wow Dharshu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்.